And welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு ஹெல்தியான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நட்ஸ் வகைகள் எல்லாத்தையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சியில் நுணுக்கி டெய்லி பால் காய்ச்சறதுல கொஞ்சம் போட்டு சாப்பிட போகிறோம். அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாதாம் எடுத்து வச்சுருக்கிறேன். கருப்பு திராட்சை உடம்புக்கு ரொம்ப ஹெல்தியானது. அடுத்தது வந்து பூசணி விதை, அது வாங்கி வச்சுருக்கிறேன். இது வந்து மக்கானா, தாமரையினோட இதுன்னு சொல்லியிருந்தாங்க. இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் தான். ட்ரை ஃபுட்டில் பிஸ்தா கொஞ்சம் அது பேலன்ஸ் இருக்குது. முந்திரி, வெள்ளை எள்ளு, ஸ்வீட்டுக்காக வந்து கல்கண்டு எடுத்திருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கடாய் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு பாதாம் போட்டுக்கிறேன். போதும், லைட்டாக ட்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்தது மக்கானா. இது நல்லா கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். பூசணி விதைகள் போட்டு சும்மா எல்லாமே வந்து லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டாலே போதும், ரொம்ப ஹீட் பண்ண வேண்டாம். அடுத்தது பாதாம். ஏய் 5 கொடுத்துருக்கேன் அவங்ககிட்ட 2. அடுத்தது வெள்ளை எள்ளு. இது நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ராகி சேர்த்திக்கிறேன். நாட்டு ராகி. அடுத்ததாக இதுலேயே கம்பு எடுத்துக்கிறேன். எல்லாமே நேச்சுரலாக தான் இருக்கிறது, நாட்டு கம்பு. இதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். இது வந்து காட்டு யானம் அரிசி, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து, போனுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. இந்த அரிசி இதுலேயும் ஒரு அரை கப் எடுத்துக்கிறேன், 50 கிராம் அளவுக்கு.
ஃபைனலாக கொஞ்சம் இந்த கருப்பு திராட்சையும் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வெது சூடு காட்டிக்கலாம் லைட்டாக. எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நுணுக்கிக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக நுணுக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பாலில் காய்ச்சும்போது நல்லா இருக்கும். சூப்பராக ஆரோமாக வாசம் செம்மையாக இருக்குது. இதை அப்படியே மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறினோன்னு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. டெய்லி யூஸ் பண்ணும்போதெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு பாலில் காய்ச்சினாலே ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க் இது. இது இந்த கம்பு, ராகி, கேழ்வரகு, காட்டு யானை அரிசி இதை தனியாக வறுத்து வச்சுருந்தேன். இது நல்லா ஆறணுன்னு இதையும் மிக்சியில் நுணுக்கிக்கலாம். நம்ம மிக்சியில் வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காமல் பல்ஸ் மோடில் வச்சிங்கன்னா அந்த ஓவர் ஹீட் ஆகாமல் நல்லா நுணுங்கும், சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் ஓவர் ஸ்பீடாக வச்சுட்டிங்கன்னா அந்த மிக்சி நுணுங்கிறதுலேயே வந்து இது ஒரு மாதிரி இப்படி ட்ரைன்னு இல்லாமல் ஆயிடும், இப்படி லட்டு பிடிக்கிற மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாக்கா சீக்கிரம் பூசணம் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி பல்ஸ் மோடில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா அந்த ஹீட் ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுங்கள். இதுவும் பாருங்கள், ரொம்பவும் நைஸாக நல்லா வந்திருக்குது. இதோட ஃபைனலாக கல்கண்டையும் நுணுக்கிக்கலாம். சூப்பராக பவுடர் ஆயிடுச்சுங்க. இதையும் கலந்துடலாம். நான் வந்து லைட்டாக தான் ஸ்வீட் எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம எடுத்துக்கிற நட்ஸ்லேயே நிறைய ஸ்வீட் இருக்கும். நீங்கள் காய்ச்சி பாலில் குடிக்க போகும்போது ஸ்வீட் பத்தலைன்னா கூட கொஞ்சம் கலந்துக்கலாம். தனியாக கிளாஸில் போட்டு பால் அடுப்பில் வச்சுருக்கேன். உங்களுக்கு ரெடி பண்ணி காமிக்கிறேன். இந்த நட்ஸ் எல்லாம் அடித்து வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கேழ்வரகு கம்பிலாம் அரைச்சோம், கம்பு சாரி, அதெல்லாம் வந்து அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஸ்வீட்டுக்கு வேணுன்னா நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டிருக்கிறேன், நீங்கள் வேணுன்னா கலந்துக்கோங்க. பால் காய்ச்சியாச்சு. பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு. நம்ம ஹார்லிக்ஸ் பூஸ்டெல்லாம் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செம்ம டேஸ்டியாக பார்க்கும்போது நல்லா சூப்பர் ஒரு எம்மியாக இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட.
நீங்களும் இந்த மாதிரி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பரான வீடியோ தான் இது. Thanks for வாட்சிங்.